மலந்தேன் எடுக்க வந்திருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஏன்னா ஹிந்திக்காரங்க எந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளைய ஸ்கேம் பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அதை வந்து இன்னும் வீடியோ நம்ம எடுக்க எடுக்க அவங்க என்னென்னலாம் நம்மளை வந்து எப்படிலாம் ஏமாற்ற பார்த்தாங்க அப்படின்றது சொல்கிறேன். ஸோ தேன் கூடு பாருங்கள், அங்கே தொங்கிட்டு இருக்கு, இந்த அடிமட்டையிலே தொங்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு வந்து சல்லையை ரெடி பண்ணி புகை போட்டு நம்ம வந்து கட்ட போகிறோம். நானும் பிரவீன், கேசவன், அப்புறம் பிரபன் 4 பேர் வந்திருக்கோம். வியூவர்ஸ் அவ்வளோதான் வந்து இப்போ பச்சை ரெடி பண்ணியாச்சு. பிரபனு வந்துட்டார்.
வந்து என்ன பண்ணுறது, அவர் வந்தால்
கேசவன் வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, கட்டிட்டு. கம்பிங்க பைய எடுத்து கம்பி இருக்கும் அதில். டக்குன்னு விடு, நான் வந்து கட்டி வைக்கிறேன்.
இந்த கட்டு.
சரி நான் கட்டுறேன், நீ போயிட்டு வா, நான் சலை கட்டுறேன். அப்புறம் அந்த சுவாமியை எடுத்துகிட்டு வா, அந்த பண்ணாடிலாம் எடுத்துகிட்டு வா.
நெருப்பு இது வச்சா
ஆமாம், ஏன் வெயிட்டாக இருக்கு பாருங்க, பச்சையாக இருக்குது, சல்லை வளைஞ்சு போயிருந்து நினைக்கிறேன்.
நான் ரொம்ப பச்சையாக இருக்குதுண்ணா.
வெயிட்டாக இருக்கு போயிருதா?
ஆ
இதுதான் அதிக வெயிட்டோ?
ரூம்பெல்லாம் எடுத்துடா, ரூம்பெல்லாம் எடுத்துரு.
இதுதான் அதிக வெயிட்டோ?
அதில் புகை வராதாண்ணா?
ரூம்பில்
இதெல்லாம் எடுத்துருண்ணா.
இதுவா?
இது யாருக்கு உங்களுக்கு போனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் அந்த பக்கம்.
இதுதான் வெயிட்டு.
இது வெயிட் அதிகமாக இருக்குது.
இப்போ எங்கே வைக்கிறது? இதை கீழே வச்சுக்கலாம்.
சரி, கீழே வைங்கண்ணா.
ஆ
என்ன சாமி
சரி, இதில் பத்தாயிரம்
கம்பி தானே.
நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். வாழ்க்கையில் நம்மளுக்கு மேலே கூப்பிட பார்க்கவே மாட்டானுங்க.
இந்த இன்சிடென்ட்டு ஒரு எவ்வளோடா 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் அந்த வித்யா விகாஸ் பார்ட்னர் ஏதோ
இதுலேயே அப்படியே ஈயெல்லாம் பிடிச்சி வந்து இவன் மேலே அப்படியே கொண்டு வந்து போடுறாங்க வேணுமே.
இங்கேயே கிடக்குறேன்.
வேறு மாட்டேன்.
போடாத, ஒரு கை போதும்.
ஒரு பத்தாயிரம் அன்னைக்கு மாதிரி நின்றுதான் அவ்வளோதான்.
சரிண்ணா, எதுக்கோ போட்டுக்கண்ணா. ஆ அவ்வளோலாம் வேணாண்ணா.
அதான் தலையில வச்சு பாரு, தலையை மட்டும் வர சொல்லி பாரு.
ஆ
என்ன வெட்டிட்டு குளமால வச்சுட்டு பார்க்கலாம்.
ஆ
வெட்டிட்டு குளமால வச்சுட்டு பார்க்கலாம்.
ஆ அப்படி வச்சுக்க. ஏன்னா தேங்காய் மேலே வச்சு சும்மா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். நேற்று நல்லா யூடியூப்லேருந்து.
ஆ போனாண்ணா.
என்னடா அதெல்லாம் நீ எடிட் பண்ணி போடுறா. இல்லை நான் பேச சொல்கிறேன், பேசி பழக மாட்டேங்கிறான். போ ஏ கேசவா, நான் இது போடுறேன், அதை எடுண்ணா.
ஆ இங்கே போடுண்ணா, எங்கண்ணா அங்கே போடுற?
அங்கே தான்டா போடுறேன்.
ஆ இவ்வளோலாம் வேணாண்ணா.
நீ பத போடணும். இல்லை இந்த பக்கம் என்ன காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
காற்று அடிக்கலைன்னா தான் நேராக போகும்.
காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
காற்று அடிக்குதுன்னா அப்புறம் அங்கே போட்டால் தான் புகை அங்கே ஏறும்.
முதல்ல கப்புன்னு இருந்துச்சு. இப்போ அவ்வளோதான் தெரியும்.
போச்சு, காற்று வேறு அடிக்குது.
எனக்கு தெரிஞ்சு கம்மியாக போட்டுருங்க கேசவா.
வெயிட்டுக்கு
அந்த இது கம்மியாக போ, நான் அப்பயே சொன்னேண்ணா.
அது அந்த இல்லை ஹீரோ டானிக் இருந்து போன மாதிரி
வேணும்னா நம்ம காஞ்சது மேலே போட்டுக்கலாம்ண்ணா.
ஆ
அமையிறப்ப கரெக்டாக போட்டுக்கலாம். பக்கத்துலேயே வை.
ஒரு தடவை அப்படி நெருப்பை போட்டு விட்டானா நிற்க முடியல அந்த இடத்த.
ஹிந்திக்காரண்ணா யாரு?
நம்ம தான்டா போய் எடுத்தோமாங்க இல்லை.
நான் வரல.
ஏன்னா வெயிட்டுக்கு எல்லாம் மட்டையெல்லாம் சாஞ்சிருச்சு.
ஆமாம், அடிக்கல.
சரிண்ணா.
எங்க பண்ணோம்?
ஆ பந்தை ரெடி பண்ணா. அண்ணா தள்ளி வச்சுக்கணும் எல்லாத்தையும்.
காற்று வர எப்படி அடிக்குது இங்கே போகுது. கடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா இங்கே வந்துருங்க.
ஆ அந்த இதெல்லாம் அங்கே இருக்குண்ணா. ஷூட்லாம் தலைக்கு போகிற
தீ மேலே கிளம்புதுங்களா?
கிளம்புது, நீ பொறுத்துடா, சீக்கிரம் பொறுத்துடா.
புகை கிளம்புது.
ஊற்றி ஓட மாட்டேங்குது.
எங்கடா பத்த மாட்டேங்குதுடா.
ஆ அதுலேயே கூட காட்டணும்.
இப்படி மேலே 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 விசிறி விடு.
நான் எல்லாம் இங்கே போ இருண்ணா, அதுக்கு போ. வரணும் வரணும். நீ பத்து வேணும். சரி ரெடி பண்ணிக்கிறீங்களா? விசிறு
நீ நானும் பிரபனும் தூக்கிக்கிறோம், நீ வீடியோ எடுத்துக்கோ.
வேணா. இது பிடிக்குமா பிடிக்காதுண்ணா? ஆ அப்படியே சாய்ச்சி பிடி. ஆ அப்படி பிடி, அப்படி பிடி. ஆ அப்படியே பண்ணா, அப்படியே பண்ணா.
அமுச்சு விடாதண்ணா.
ஒண்ணுக்கேலாடா காத்தோட்டம் மட்டும்.
இல்லைண்ணா நல்லா தானே எரியுது.
புகை கிட்ட வாடா.
இங்கே வந்து எனக்கு
புரியுதா?
எரியுது. ஆனால் அந்த அளவுக்கு ஆ எரியுதுண்ணா, எரியுதுண்ணா. போடணும் இப்போ மேலே போடணும்.
இல்ல நல்லா புகை வரட்டும்டா.
அண்ணா பிரபண்ணா ஏற்றி விண்ணா, ஏற்றி விண்ணா. அடிச்சு போடணா ஒரு பக்கம்.
நான் அங்கே வைனா முட்டை பண்ணா நான் மரத்தில் முட்டை பண்ணோம்.
அண்ணா இருண்ணா.
வாய் என்ன தடுமாறுதே.
அக்கா நவருங்க.
எனக்கு தெரியலடா எப்படின்னு முன்னாடியே சொன்னேன்லடா.
போடா.
இது வளையுது.
தூக்கு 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 வளைய தூக்கு.
புடி புடி.
இது உடஞ்சி போச்சு. நானும் இங்கே
நவுறுண்ணே
நான் சொல்ற பேச்சு கேளண்டா.
காலை வைக்கிட்டா?
கூட
ம் அப்படியே தூக்கிட்டா. ஆ வா வா.
நான் வந்து தூக்குண்ணே.
ஆ அங்கே பிடிச்சி தூக்குங்க.
தூக்கு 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 தூக்குங்க. நான் பிடிச்சிக்கிறேங்க சார்.
உடையுங்கண்ணா.
இல்லை இல்லை தூக்கி பிடிச்சிக்கலாங்க. ஏய் இங்கே மட்டும் மரத்துக்கு வந்துட போகுது.
பிடிச்சிக்கோங்க.
நான் பிடிச்சிக்கிறேன் பிரவீன். நீ ரெடி பண்ணு. நான் பிரபல நீங்கள் வேணா தள்ளாதண்ணா. அது தள்ளாதண்ணா, இங்கே வேணா.
புகை தான் வரல, கம்மியாக இருக்குது.
நசுக்கு நசுக்கு அந்த விஷத்தோட எப்படி இருக்கும் போது
ஆ எரியுதுண்ணா. அப்படியே காட்டுண்ணா.
என்ன பண்ணலாம்?
இரு, நான் அப்படியே பிடிங்க, எதுவும் பண்ண வேண்டாம்.
புகை தான் வரல. எரியுதுண்ணா, புகை வரலண்ணா.
ஐயோ கடிக்க வருது. நானு புகை வரல, புகை வரல.
என்னது கடிக்குதா?
பிரவீன் நாலு மட்டை எடுத்து போடு.
ஐயையோ!
ஐயோ முடியல.
பிரவீன் நாலு மட்டை எடுத்து போடு.
ஏண்டா அதை குடுறா ஏன்டா.
செருப்பு செருப்பு. இது அர்த்தம் முடியாது.
என்ன வேணும்?
அந்த தேனியை உட்காந்துருந்து.
நல்லா புகை எழுப்பி விடு.
ஏய் காஞ்ச மாட்டேன்டா போடல.
காஞ்ச மட்டை போட்டால் எரிஞ்சிடாது.
ஏய் கத்தியடா இங்க போட்ட. ஆ கத்தி
போதும் போதும்.
பத்தி போடணும், பத்தி போடணும்.
அந்த அந்த காஞ்சால எடுத்து ஓரமா போட்டுருந்தா எல்லா பக்கமும் நெருக்கும்.
சிரிப்பா இருக்கு பாக்க.
என்னண்ணா விழுந்துச்சு?
ஆ அடிக்கிறா அடிக்கிறியா?
ஆ.
ஆ வெட்டி விட்டா நம்மளால தானே விழுவோம். போடும் போடும் புகை போடும். ஆ கையிலே கீழே விழுந்துருச்சு.
அவன் வெட்டி போண்டா.
போச்சுன்னா வெட்டி விட்டா
புகை வருது, நீ நிதானமா பண்ணு.
புகை வருது.
புகை வருது. என்ன ஆட்டினா
அவன் வருவான்.
அருண்.
தண்ணியை வந்து
கொடுங்கக்கா.
ம்.
காப்பாத்துறான்.
இந்தாங்க இந்தாங்க.
புகை நல்லா போடுறான் மேல.
இந்தாண்ட வருது. நானா தம்பி அங்க இருந்தாட்டு
<laughs>
ஃபோர் சிக்ஸ் அடிங்க அப்படி மேல போட்டு வெட்டு தம்பி.
ஐய்யய்யோ!
ஓகே சேஃபா சேஃபா வந்து சேஃபா வந்துச்சு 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 வந்துச்சு.
<laughs>
ஏய் ஆனா இது சொன்னா எல்லா நேரத்தும் விழுந்திருக்கும்டா.
ரவி வேணாம்.
டேய் ஏன்னா நான் என்ன பெட்டரா வெட்டுற சொல்லிட்டு டைமிங் பார்த்து வெட்ட முடியலாம்.
பாத்திரமா தேனு வாழையில இல்ல, வாழையில இன்னைக்கும் வாழையில இல்ல.
பாத்திரமும்
ஊத்துதுடா ஊத்துடா. அப்படியே பையத்துல ஏன் சாக்கு எடுத்துருவா, பிரவீனோட சாக்கு எடுத்துருவா, ஊத்துதுடா. சாக்கு எடுத்துருவா டக்குனு. அப்புறம் பாத்திரத்தை எடுத்து கூட
இருக்கா? ஒண்ணுமே இல்லையா?
பாத்திரம் எடுத்துட்டு வா.
அந்தாண்ட ஊத்துது, அந்தாண்ட ஊத்துது. அக்கா இந்த கூட்டம் தூக்கி பிடிங்க. ஏ அடியில் போற சாக்கு, அடியில் போற சாக்கு, அடியில் போடுறோம், அடியில் போறான். அப்பயே கேசவன் சொன்னான் இதே எடுத்துக்க சார். வாழை கட்டி வேணும் அங்க அங்க.
கத்திலாம் எங்க இருக்கு? கத்தி
நான்
அட தேன் ஊத்து. வாழையில இல்ல, வாழையில இன்னைக்கும் வாழையில இல்ல. ஊத்துதுடா ஊத்துடா. அப்படியே பைய எடுத்துருவா. ஏ அந்த சாக்கு எடுத்துருவா, பிரவீனோட சாக்கு எடுத்துருவா, ஊத்துதுடா. சாக்கு எடுத்துருவா டக்குனு. அப்புறம் பாத்திரத்தை எடுத்து கூட.
பாத்திரம் எடுத்துட்டு வா.
அந்தாண்ட ஊத்துது, அந்தாண்ட ஊத்துது. அக்கா இந்த கூட்டம் தூக்கி பிடிங்க. ஏ அடியில் போற சாக்கு, அடியில் போற சாக்கு, அடியில் போடுறோம், அடியில் போடுறான். அப்பயே கேசவன் சொன்னான் இதே எடுத்துட்டு போ சார். வாழை கத்தி வேணும்
கத்திலாம் எங்க இருக்கு? கத்தி
வாங்க.
அங்க அங்க இரு, இந்த இரு
அறுத்து விட்டுறலாமா?
பாத்திரம் எடுத்துட்டு வாடா.
இரு, அங்கே விட்டு அங்கே விட்டு அங்கே தலைவர் விட்டு அப்புறம் வெட்டிக்கலாம். அண்ணா இருண்ணா.
கத்தி எங்கடா இருக்கு?
அண்ணா அந்த மட்டைக்கடிண்ணா.
அதான் இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம்.
கேசவா பாத்திரம் எடுத்துட்டு வா. என்னோட வண்டியில இருக்கு பாரு.
எவ்வளோ கீழே இருக்குது.
நாய் இன்னும் ஃபோட்டோகிராஃபி முடியல எல்லாம் வச்சுட்டு நீ ஏன் அறுத்தூர் அவசரப்படாத நில்லு.
ஏய் பாத்திரம் எடுத்துட்டு வா.
இருண்ணா இருண்ணா நான் போய் எடுத்துட்டேன்.
டேய் நீ இதை அறுத்தூர கேச மட்டை அறுத்தூர. அண்ணா ஏன்னு நீ இது அறுத்தூர்ண்ணா மட்டை முட்டை நான் கூட்டம் அறுத்து விடாதண்ணா. நான் பிரவீன் சார் இதை வாங்கியிருந்தாண்ணா அது சரி சரி வெட்டும். ஆ அந்த தம்பி அந்த படி உடஞ்சி போயிடும். நான் அறுத்துண்ணா அறுத்துண்ணா. நான் அந்த கத்தியை அறுத்துண்ணா.
ஐயோ தேனி.
ஆ பார்த்து கை
காலுக்கு வந்துட போகுது.
அறுத்துடலாமா?
இந்த நுட்டு தம்பி
கீழே கொட்டி செதறி
சாக்கில் இருந்து கீழே ஊற்றல, சாக்கில் இருந்தால் கூட வலி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
விட்டு அறுத்துடலாமா?
அவ்வளோதான். அப்படியே அந்த உட்காருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே அந்த உட்காருங்க. போ தம்பி, போன போ பிரவீன்.
நான் அவ்வளோதான்.
அட போ பிரவீன். சின்ன நான் உட்காந்துக்கிறேன். பொடி இப்படி இதை பிடி.
ஃபோட்டோ எடுக்காம நீ போய் உட்காரு.
பிரவீன் வாழ்க்கையே வெறுத்து போயிருக்கான் இப்ப.
அதான் அப்படியே வை, அப்படியே வை, அப்படி உட்காருப்பா. நான் இந்த என்ன பிடிங்க, ஃபோட்டோ பிடிங்க. தேன் ஊற்றிட போகுது.
இங்கேயும் நிறைய ஊத்தி போய் தான் இருக்கு.
சாக்கில் இருந்து ஊற்றல.
ஆ இப்படி எடுத்து
இந்த சாக்கில் வச்சது குண்டால வெட்டி போட்டால் தேன் வேஸ்ட்டு போயிருக்காது.
எடுண்ணா, இப்படி நேருக்கு நேரம் வந்துடலாம்.
ம்.
ஐயோ கையோ இருக்குது.
Give me a pose.
இல்லை, அதுக்கு அடிக்காது. அக்கா இப்படி போர்ட்ரேட்டில் எடுத்துக்கோங்க.
அண்ணா இங்க பாருங்க, போர்ட்ரேட்டா
போர்ட்ரேட் இப்படி எடுத்துக்கோங்க. நீ வீடியோ எடுத்துக்க போய் நான் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கிறேன். என்ன அடி அடிக்குது நெஞ்சு.
சூப்பரா இருக்கு. எடுத்துட்டேன்டா, எடுத்துட்டேன்.
இதில் இப்படி இப்படி
சொட்டுன்னு விழுந்துச்சு
இப்படியா?
லேண்ட்ஸ்கேப் லேண்ட்ஸ்கேப்ல
மூச்சுக்கு முன்னாடியே.
நல்லா வேலை தீயில நான் பார்க்கல, தீயில போடல மட்டை.
ஆ பிரவீன் அண்ணா
சரி ஓகே, இப்போ அப்படியே இருங்க.
ஓகே.
அப்படியே பிரவீன் போ.
பிரவீன நீ வரையா?
நான் வரலனா தானே பொண்ணா.
சரி நான் இருக்கிற வீடியோ வீடியோ நீ தான்
இந்தடா நீ தானே கரெக்டாக வீடியோ எடுப்பா.
யார் எடுத்தாலும் வீடியோ வீடியோ
சரி பேச நான் கிளம்பிட்டாங்க.
ஏன் பிரவீன் தேன்
கேசவா என்னைய ஒரு போட்டோ எடு கேசவா.
எடுக்கலாம். நான் எடுக்க
சாப்பிட்றியா?
ஏய் இருடா.
இருக்கிற வீடியோ எடுத்துக்கோ.
எடுத்துட்டு தானே இருக்கேன். நான் கீழே தானே ஊற்றுது ஃபுல்லாக.
நான் இரு, தூக்காதண்ணா.
நான் குண்டால் டப்புன்னு மாற்றிடுங்கண்ணா மிச்சதெல்லாம்.
சரி இங்கெல்லாம் தேன் இருக்க மாட்டேங்கிறான். ம் தூக்கிடலாம்.
ஏய் இதுலயும் இருக்குடா.
நான் அதை எடுத்து ஓரமாக வச்சிடணும்.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
எங்க
மட்டை மேலே வச்சிடணும். மட்டை மேலே வச்சிடணும்.
இந்த சைடு கொஞ்சம் இந்தா இங்க மேல பாருங்க, அறுத்துருக்கேன் பாரு.
இங்கெல்லாம் இருக்குது.
சரி, நான் அந்த மட்டை மேலே வச்சிடணும்.
ஆனா போயிட்டு போகுது. நான் இருண்ணா.
அதுக்கு வேலையே இல்லைண்ணா.
தா தா.
சரி திருப்பி பிடிச்சிண்ணா, நீ திருப்பி பிடிச்சிக்கண்ணா.
ஏய் இதுலயும் நிறைய இருக்குடா.
நான் அது அப்புறம் பார்த்துக்கலாண்ணா.
அண்ணா சாப்பிட்டுக்கலாம்னா இப்போ எடுத்துக்கலாம்னா இருந்தா இருந்தா தண்ணியா இருக்குது.
சரி எடுத்து போட்டு சாப்பிட்றது தானே. ஒரு நாள் சாப்பிட்ருவோம் 2-3 நாள்.
நேற்று ஹிந்திக்காரங்க தேன் எடுத்தாங்களே, இது எல்லாமே தேனு தான்.
கேசா ஆ
ஆமாம் அப்படிங்கிறாங்கண்ணா.
கேசா அப்படி பின்னாடி இருந்து எடுத்துக்கண்ணா.
இது எல்லாமே
ஆங்கிள் பார்த்து பிடிக்கிறதுக்கு.
உனக்கு எத்தனை கோர்ஸ் கத்து கொடுத்தாலும் நீ எதையும் எடுத்துட்டு வர மாட்ட உருப்படியா தேன் எடுக்கிறது.
நான் பூச்சோட ஏன்னா போடுற?
அண்ணா நான் வெறும் வீடியோ எடுக்கிறவனா? இது அந்த தான் தேன் ஊற்றுதோ?
வீடியோ எடுத்து வீடியோ எடுக்கிறவங்க தான் எல்லாமே கொண்டு வரணும்.
எல்லாம் கொண்டுட்டு வரணும்.
வேலை செய்கிறவங்க தான்
சரி பிடிங்க, குண்டாக்கள் வச்சுன்னா சாப்பிட்டு நல்லா ஊற்றுது.
நான் அறுத்துறதா அறுத்துட்டு அறுத்துருண்ணா டப்புன்னு எல்லாத்தையும்.
இந்த கத்தியில மொன்ன கத்தி இருக்க மாட்டேங்குது.
அவன் கத்தி வாங்க,
பச்சையோட இருக்கிற.
தப்பு இல்லை.
அவன் கத்தி வாங்கிக்கடா பிரவீன்.
மாட்டேங்கிறேன்.
ஏய் வாங்கி குடுறா கேசவா.
ஆ நான் மேலே இருக்கிறத எடுத்துருண்ணா, வேணாண்ணா.
வரல அங்கே செதிக்கிட்டு வேணாம். என்ன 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 அப்புறம் எடுத்துக்கலாம் கேசவா.
மட்டை
கைப்பிடி அதில் நினைக்காதண்ணா, கைப்பிடியில்
ஆ வந்துச்சுண்ணா வந்துச்சுண்ணா ஓகேண்ணா.
போதுமா? கைப்பிடி நினச்சிங்கன்னா எனக்கு
இதான் ரெண்டாவது இது.
அதுவும் தெரியல. கொடுத்தேன், கத்தி கொடுத்தேன். கைப்பிடி ஈரம் பிசுன்னு பிடிக்குது.
சரி சரி, அதை அறு.
சரி இந்த தேனெல்லாம்
இங்க அருடா, இல்லைன்னா இதை மட்டும் அருடா.
கொஞ்சம் இருக்கு. இதெல்லாம் கத்தி இதே புது கத்தி அறுக்க மாட்டேங்குது.
அவ்வளோதானா? இதெல்லாம் இருந்தா
அதை எடுத்து அப்படியே அந்த தட்டத்தில் வலிச்சு விடுங்க.
டப்புன்னு மாற்றிடுங்கண்ணா. மிச்சதெல்லாம்
இங்கெல்லாம் தேன் இருக்க மாட்டேங்கிறா. நீ தூக்கிடலாம்.
ஏ இதுலயும் இருக்குடா.
நான் அதை எடுத்து ஓரமாக
இதா இங்க
எங்கண்ணா அந்த
வச்சிடணும்.
இருக்கு, இங்க இருக்கு.
எங்க இங்கண்ணா
மட்டை மேலே வச்சிடணும். மட்டை மேலே வச்சிடணும்.
இந்த சைடு கொஞ்சம் இதா இங்க மேல பாரு, அறுத்துருக்கோம் பாரு.
இருக்குது.
சரிண்ணா, நான் மட்டை மேலே வச்சிடணும்.
அண்ணா போயிட்டு போகுது. நான் இருண்ணா.
அதுக்கு வேலையே இல்லைண்ணா.
தா தா
சரி திருப்பி பிடிச்சிங்கண்ணா, நீ திருப்பி பிடிச்சிங்கண்ணா.
எடுத்தாங்கன்னா இது எல்லாமே தேனு தான்.
ஆ
ஆமாம் அப்படிங்கிறாங்கண்ணா.
கேச அப்படி பின்னாடி இருந்து எடுத்துக்கடா, தூரத்துல இருந்து எடுத்துக்கடா.
இது எல்லாமே தேனு.
இந்தாண்ட வந்து எடுத்துடா, இந்தாண்ட வந்துடுறா.
ஆமா தெரிய மாட்டேங்குது.
உனக்கு கோர்ஸ் தான் கற்றுக் கொடுக்க மாட்டேங்குது ஏங்கிள் பார்த்து பிடிக்கிறதுக்கு.
உனக்கு எத்தனை கோர்ஸ் கத்து கொடுத்தாலும் நீ எதையும் எடுத்துட்டு வர மாட்ட உருப்படியா தேன் அரிக்கும் போது.
நான் பூச்சோட ஏன்னா போடுறேன்.
அண்ணா நான் வெறும் வீடியோ எடுக்கிறவன் தான். ஐயோ, அந்தாண்ட தான் தேன் ஊற்றுதோ.
வீடியோ எடுத்து என்ன பண்றது?
வீடியோ எடுக்கிறவங்க எல்லாமே கொண்டு வரணும்.
எல்லாம் கொண்டுட்டு வரணும்.
வேலை செய்கிறவங்க தான்.
சரி இதை பிடிங்க, குண்டாக்கள் வச்சுன்னா சரத்து நல்லா ஊற்றுது.
நான் அறுத்துறதா அறுத்துட்டு அறுத்துருண்ணா டப்புன்னு எல்லாத்தையும்.
இந்த கத்திங்கள மொன்ன கத்தி இருக்க மாட்டேங்குது.
அவன் கத்தி வாங்க,
அச்சோட இருக்கிற.
தப்பு இல்லை.
அவன் கத்தி வாங்கிக்கடா. பிரவீன் உன்னோட கத்தி கூட.